Hi friends welcome to T S Jewellery. இந்த வீடியோவில் நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். கம்மல், ஜிம்கி, combo set, triple nine combo set, bracelet collection எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோல்டு டிசைனில் வர one gram gold forming earring தான் பார்த்துட்டு இருக்கோம். திருகாணி டைப்பில் வரும். வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு ரூபா வர்ற மாதிரி இருக்கும். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் இயரிங்லேயே கீழே வந்து கிறிஸ்டல் தொங்குற மாதிரி ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நல்ல கொஞ்சம் பார்வையாக நியூ டிசைனில் வந்திருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்டின் டிசைன் செயின். செம்ம ஹாட் சேலாக போயிட்டுருக்கு இந்த செயின். ஃபுல் ஒயிட்டில் அழகான ஹார்ட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஹேங்கிங் ஆடுற மாதிரி எயிட்டீன் இன்ச்சஸ் செயின். ரேட் வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து அடுத்த செயின் பார்த்தீங்கன்னா பால் வந்த மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். பால்லேயே வந்து நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இந்த பால் சைஸுமே கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸ் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். த்ரீ நைன்ட்டி வரும். இந்த பால் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபியில் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். செயினோட டிசைனுமே காட்டுறேன் பாருங்கள். எயிட்டீன் இன்ச்சஸ் மெல்லிஸாக கையில் கழுத்தில் போட்டிருக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பிரேஸ்லெட் பார்த்துட்டு இருக்கோம். ஒன் கிராம் ஃபார்மிங் பிரேஸ்லெட் தான். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா கோல்டில் வர சேம் டிசைன் அப்படியே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் வேணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு புக் பண்ணிக்கலாம். இன்னொரு பிரேஸ்லெட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இது நல்ல வெயிட் வரும் உங்களுக்கு. இந்த பிரேஸ்லெட்க்கு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரியான பிரேஸ்லெட் தான். அந்தளவுக்கு குவாலிட்டியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் கிராம் ஃபார்மிங்னாவே நல்லாயிருக்கும். அதுவும் ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. வெயிட்டுமே இருக்குது உங்களுக்கு. ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நெக்ஸ்ட் டிசைன் பார்க்குறோம். இதுவுமே கொஞ்சம் நல்ல வெயிட்டான பிரேஸ்லெட் தான். தங்க டிசைனில் வந்திருக்கு. தங்கம் மாதிரியே தான் இருக்குது. உங்களுக்கு பார்வையாகவும் இருக்கும். கையில் போட்டிருக்கும் போது கொஞ்சம் பார்வையாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பிரேஸ்லெட்டை வாங்கிக்கலாம். என்னோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே எனி டைம் ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. ஃபீல் ஃப்ரீயாக பேசி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஷ் டாலர் செயின், அது இல்லாமல் ஒரு ஹா ஒரு ஹார்ட்டின் வச்ச மாதிரி ஷார்ட் செயின் வித் இயரிங்கோடவே வருது. த்ரிபிள் நைன் combo set பார்க்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா twenty four inches chain, box chain போட்டிருக்காங்க. ஐம்பொன்னில் ஃபிஷ் டாலருமே போட்டிருக்காங்க. ரேட்டுமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறோம். ஃபுல் காம்போ செட்டாக வரும். ஹார்ட்டின் டிசைனில் வர ஷார்ட் செயின் பார்த்துட்ருக்கோம். உள்ளங்கழுத்தில் போட்டுட்டு ஒரு டாலர் செயின் போட்டுட்டு ஒரு இயரிங் போட்டோம்னா போதும். செட்டு சூப்பராக இருக்குது. வெறும் த்ரிபிள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு ஹார்ட்டின் டிசைனில் கல் கலர் வேறு வேறு மாதிரி வருது. இதில் வந்து ரூபி காட்டியிருக்கோம். ஃபுல் ஒயிட் இருக்குது, ரூபி வித் ஒயிட் இருக்குது, மல்டி இருக்குது, கலர்ஸ் நிறையாவே இருக்குது. இதுவுமே ரியல் கோல்டு மாதிரியே இருக்க இயரிங் தான். அந்த செட்டுக்கு மேட்சிங்காக வாங்கிக்கலாம். அடுத்த செட்டு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி கா ஃபுல் ரூபிலே கொடுத்துருக்கோம். அழகான ரவுண்டு ஸ்டட்டு, சீஜெட் ஸ்டட்டு, ஒரு அழகான ஒரு பாலில் வந்து பால் செயின் வச்சுட்டு ஒரு குட்டி பெண்டன்ட்டோட வருது.
முகப்பு செயினுமே உங்களுக்கு வந்துடுது. ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். பால்ஸ் நல்லா பெரிய சைஸ் பாலாக வந்திருக்கு உங்களுக்கு. ட்ரிபிள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு கேட்குற எந்த ஒரு மாடலுமே நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு த்ரீ த்ரீ செட்டாக நாங்கள் போட்டு காட்டியிருக்கோம். பால்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் நிறையாவே இருக்குது. நீங்கள் வேணுங்கிற கலரை செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபுல் ரூபி பிடிக்கிறவங்களுக்காக இந்த செட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய அவைலபிளாக இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.